tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள குடிமங்கலம் ஒன்றியம் கொண்டம்பட்டி ஊராட்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊராட்சிக்கு திருமூர்த்தி அணை கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் தண்ணீர் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த சில வாரங்களாக முறையாக குடிநீர் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகம், குடிமங்கலம் ஒன்றிய அதிகாரிகள், குடிநீர் வழங்கல் துறையிடம் பொதுமக்கள் பலமுறை நேரில் சென்று முறையாக குடிநீர் வழங்க வேண்டும் என கோரிக்கை மனு வழங்கியும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் ஆவேசமடைந்த கிராம மக்கள் இன்று சுமார் 100க்கும் மேற்பட்டோர் உடுமலை tiruppur பிரதான சாலையில் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி, குடிமங்கலம் காவல் ஆய்வாளர் கீதா, குடிமங்கலம் ஒன்றிய அதிகாரிகள் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அதிகாரிகள் உடனடியாக இன்று தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதையடுத்து பொதுமக்கள் தற்காலிகமாக சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். எனினும் முறையாக குடிநீர் வழங்கப்படவில்லை என்றால் மீண்டும் தொடர் போராட்டங்களில் ஈடுபடப் போவதாக பொதுமக்கள் எச்சரித்துள்ளனர்.
பூலவாடி பிரிவு அபிராம் நகர்லேருந்து அபிராம் நகர், கொண்டம்பட்டி, வசநாயக்கம்பட்டி, வடகாலப்புதூர் 4 ஊர் இருக்கோம்.
மூணு ஊருக்குமே தண்ணி வர்றது இல்லைங்க.
அளவான வீடுகள் தான் இருக்குது. ஆனால் சரியான முறையில் தண்ணி வர்றதில்லை. இங்கே எல்லாரும் கேட்டாலும் எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. 2-3 மாசமாவே மழை இல்லை, மழை இல்லைன்ட்டு இருந்தாங்க. இப்போ ஆனால் மழை பெஞ்சும் தண்ணி இருக்குது, ஆனால் தண்ணி வரலைன்னு சொல்கிறாங்க. என்ன ஏதுன்ட்டு அப்போ நீங்கள் தான் முடிவு சொல்லணும்.
கேட்டா பஞ்சாயத்து கடன் கேட்டா பஞ்சாயத்துல கடன்,
கேட்டால் பஞ்சாயத்தில் கடன் இருக்குது, வருமானம் இல்லைங்கிறாங்க.
ஓட்டாத போருக்கு சொல்லுவாங்க தவிர பஞ்சாயத்துல கடன் இருக்குமா?
என்ன ஏதுன்ட்டு அப்போ நீங்கள் தான் கேட்டு சொல்லணும்.
தண்ணி வரி கட்டாம இருக்கிறோமா, வீட்டு வரி தண்ணி வரி, வீட்டு வரி எல்லாம் கட்டிடுறோம்.
தண்ணி வரியெல்லாம் கட்டிடுறோம்.
வயசானவங்களை எப்படி போய் ஒரு மைலுக்கு அந்த பக்கம் போய் வண்டி ஆம்பளை இருக்கிறவங்க வண்டியில போறாங்க, நாங்களே எங்க போறது?
வயசானவங்க, குழந்தைய வச்சிருக்கிறவங்க எப்படி போய் எடுக்க முடியும்?
எப்படி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துலேயும் போய் சொல்லியாச்சு, பிடி ஆஃபீஸ்லேயும் போய் சொல்லியாச்சுங்க, தாலுக்கா ஆஃபீஸுக்கும் தகவல் கொடுத்துட்டோமுங்க.
மாற்றம் போடுறோம்னு சொல்லி.
எல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க இந்த 5-6 மாதத்துக்கு முன்னாடிங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து கொண்டம்பட்டிக்கும் வசநாயக்கம்பட்டிக்கு அபிராமி நகருக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நல்ல தண்ணி வர்றது இல்லைங்க. கேட்டால் வந்து டேங்க் நிறையிறது இல்லை, பைப் உடஞ்சி போச்சு, அது உடஞ்சி போச்சுன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிஞ்சு யாருக்கும் வந்து தண்ணி வர்றது இல்லைங்க. அப்படியும் வந்து பொம்பளைகள்லாம் ஆம்பளை வேலைக்கு போயிட்டு வந்து பொம்பளை வந்து 2 குடம் தூக்கிட்டு வந்து ரோட்டை தாண்டி எப்படி வந்து தண்ணி பிடிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள்.